ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் எஸ்ஆர்கே மதன். இன்னைக்கு நம்ம தூத்துக்குடியில் ரொம்ப நாளாக நாங்கள் அத்தோ கடையை தேடிட்டு இருந்தோம். கடைசியில் ஒரு கடையை கண்டுபிடிச்சிட்டோம். இந்த கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வட்டங்கள் கிட்ட BLESSING பர்மா அத்தோ கடை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. அத்தோவில் நிறைய வகை இருக்குன்றது இன்னைக்கு தான் எனக்கு தெரியும். பட் டேஸ்ட்டும் நான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ண போகிறேன். அண்ட் இங்கே நிறைய வகையான அத்தோ இது இருக்குன்னாங்க. அண்ட் வாழைத்தண்டு சூப் ஏதோ இருக்குன்னு சொன்னாங்க. பட் எனக்கு என்ன அப்படின்னா அந்த வாழைத்தண்டு சூப்பும் நான் ட்ரை பண்ணதில்லை. ஸோ அத்தோ மட்டும் தான் ட்ரை பண்ணணும். அத்தோலையும் சிக்கன் அத்தோ தான் நம்ம ட்ரை பண்ண போகிறோம். அண்ட் அத்தோவில் வந்து எக் அத்தோ, காலிஃப்ளவர் அத்தோ, வெஜ் அத்தோ அண்ட் சிக்கன் அத்தோ, ஸோ நிறைய இருக்குன்னு சொன்னாங்க. ஸோ அதில் என்னென்ன இருக்கோ நீங்கள் உங்களுக்கு என்ன பிடிக்குமோ அதை ட்ரை பண்ணி பாருங்க. பட் நாங்கள் ட்ரை பண்ணது என்னன்னா சிக்கன் அத்தோ. ஸோ எனக்கு எப்படி இருந்துச்சு அப்படின்னா ஒரு சாப்பிடும்போது ஒரு நியூ டேஸ்ட், அதாவது இது வரைக்கும் நான் இந்த மாதிரி டேஸ்ட் நான் சாப்பிட்டதே இல்லை. அண்ட் அதோட சிக்கன் ஃப்ளேவர் சேரும்போது இன்னும் சூப்பராகவே இருந்துச்சு. அண்ட் இதில் வாழைப்பண்டு சூப்போட சாப்பிட்டா நல்லா இருக்கும்னு சொன்னாங்க. பட் நமக்கு வந்து சூப் வெரைட்டிலாம் கொஞ்சம் பிடிக்காதனால நம்ம அதை ட்ரை பண்ணல. நீங்கள் அத்தோ கடையை தூத்துக்குடியில் தேடிட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக மறக்காம இந்த கடையை ட்ரை பண்ணி பாருங்க. இந்த கடை எங்கே இருக்குது அப்படின்னா நம்ம வட்டக்கோயில் கிட்டே அமைஞ்சிருக்கு. அண்ட் இதே மாதிரி இன்னொரு கடை ரயில்வே ஸ்டேஷன் கிட்ட இருக்குன்னு அந்த அக்கா சொன்னாங்க. ஸோ கண்டிப்பாக மறக்காம நீங்கள் ஒரு ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எஸ்ஆர்கே மேத்ஸ்க்கு சப்போர்ட் பண்ணுங்க. பாய்.